Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். அனுரவின் சீன விஜய எதிரொலி, வாக்குறுதிகளை அடிக்கோடிடும் இந்திய ஊடகங்கள். இந்தியாவால் உளவு கப்பல்களாக கருதப்படும் சீன ஆராய்ச்சி கப்பல்களை அனுமதிப்பது உட்பட பல முக்கிய விடயங்கள் இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது கலந்துரையாடப்படலாம் என எதிர்பார்த்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பின் மிகப்பெரிய கடன் வழங்குனராக கூறப்படும் சீனாவிற்கான இலங்கையின் கடன் உறுதிப்பாடுகள் மற்றும் பெல்ட் அண்ட் ரோடு முன்முயற்சிகள், முதலீடுகளின் விரிவாக்கம் ஆகியவை அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடப்படலாம் என எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளும் விவசாயம், சுற்றுலா, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றை உள்ளடக்கிய 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் குறித்த செய்தியில் இலங்கையின் 2 அரசு தொலைக்காட்சிகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு வழிவகுக்கும் என்று இலங்கை எதிர்பார்க்கின்றது. ஒரு தசாப்தத்திற்கு மேலாக நிறுத்தப்பட்டுள்ள மத்திய விரைவு சாலையை முடிக்க இலங்கை சீனாவின் உதவியை கோரும். அத்தோடு தெற்கு துறைமுகமான ஹம்பாந்தோட்டையை சுற்றியுள்ள சீனா தொழில்துறை மண்டலத்தையும் இந்த பேச்சுவார்த்தை உள்ளடக்கும். டிசம்பரில் டெல்லியிலிருந்து அனுர திரும்பிய உடனேயே திசாநாயக்கவை சந்தித்த உயர் சீன அதிகாரி ஹின்போஜோங் சீன நிறுவனங்கள் ஹம்பாந்தோட்டையில் வணிகம் செய்ய காத்திருப்பதாக கூறியுள்ளார். ஒரு காலகட்டத்தில் இந்தியாவிற்கு எதிரான கடுமையான விமர்சகராக கருதப்பட்ட திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணத்திற்கு டெல்லியை தேர்ந்தெடுத்தார். இதன்போது டிசம்பரில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த போது சீனாவை பற்றி வெளிப்படையாக குறிப்பிடும் வகையில் இலங்கை தனது பிரதேசத்தை இந்தியாவின் நலனுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் பயன்படுத்த அனுமதிக்காது என்று உறுதியளித்தார். சீன சார்பு தலைவர் என கூறப்படும் மஹிந்த ராஜபக்ச, அவரது சகோதரர் கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் காலத்தில் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை 99 ஆண்டு குத்தகைக்கு கையகப்படுத்துவதன் மூலம் இலங்கையுடனான தனது மூலோபாய உறவுகளை விரிவுபடுத்திய சீனா அதைத் தொடர்ந்து கொழும்பு துறைமுக நகர் திட்டத்தை மேம்படுத்தியது. இந்நிலையில் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க உள்ளிட்ட உயர்மட்ட குழு அவருடன் சீனாவிற்கு வந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.